விதியின் சாபம், யாதவ குலத்தின் அழிவும் கிருஷ்ணரின் தியாகமும். நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன தவறு, ஒரு வார்த்தை, அது ஒரு பெரும் அழிவையே கொண்டு வருமா? ஒரு சாபத்தின் சக்தி ஒரு பெரும் கூட்டத்தையே அழிச்சிடுமா? மகாபாரத போர் முடிந்து அத்தனை பேரும் அழிந்தபோது காந்தாரி தேவி தன் மகன்களை இழந்த துக்கத்தில் கண்ணீருடன் ஒரு சாபத்தை விதித்தாள். யாதவகுலமும் இப்படித்தான் அழியும். இது ஒரு பெரும் சாபத்தின் ஆரம்பம். யாதவகுல மக்கள் கிருஷ்ணரின் பாதுகாப்புடன் ரொம்பவே செழிப்பா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் சில யாதவ இளைஞர்கள் தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்களை கேலி செய்தனர். இது ஒரு பெரிய தவறு. குறிப்பாக கிருஷ்ணரின் மகன் சாம்பா கர்ப்பிணி பெண் வேடமிட்டு முனிவர்களை ஏமாற்றினான். முனிவர்கள் கோபத்தில், உன் வயிற்றில் இரும்புக் கதை ஒன்று பிறக்கும், அதுவே யாதவ குலத்தின் அழிவுக்கு காரணமாகும் என சபித்தனர். அந்த சாபம் பலித்தது. அந்த சாபத்தின் சக்தியால் பயங்கரமான இரும்புக் கதை ஒன்று பிறந்தது. யாதவர்கள் பயந்து போனார்கள். இந்த சாபத்திலிருந்து எப்படி தப்பிப்பது? ஆனால் சாபத்தின் சக்தி அது அழியவில்லை. கடலில் வீசிய அந்த இரும்பு கதைப்புடி ஒரு நாணலாக வளர்ந்தது. ஒரு நாள் யாதவர்கள் ஒரு திருவிழாவில் மதுபோதையில் அந்த நாணல்களை எடுத்து ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டனர். அது ஒரு பெரும் அழிவாக மாறியது. யாதவர்கள் இந்த கதையால் ஆபத்து வரும் என்று பயந்து அந்த கதையை பொடி பொடியாக அரைத்து கடலில் வீசினர். சாபம் நீங்கிவிட்டது என்று அவர்கள் நினைத்தனர். கிருஷ்ண பரமாத்மா இந்த அழிவை அமைதியாக பார்த்தார். இதுவே விதியின் விளையாட்டு, இதுவே தர்மத்தின் விதி, இதை தடுக்க முடியாது என்பதை அவர் அறிவார். யாதவகுலத்தின் அழிவுக்குப் பிறகு கிருஷ்ணர் தனியாக ஒரு வனத்தில் ஓய்வெடுத்தார். அப்போது ஒரு வேட நெய்தம்பு கிருஷ்ணரின் பாதத்தில் பட்டு இதுவே அவருடைய திருமேனி மறைந்த தருணம். காலம் ஓடிக்கொண்டே இருந்தது. விதியின் விளையாட்டு சில சமயம் ஒரு பெரும் அழிவை ஏற்படுத்தும். சில சமயம் ஒரு சாபத்தின் சக்தி விதியின் விளையாட்டு ஒரு பெரும் அழிவை ஏற்படுத்தும். ஆனால் அதன் மூலம் ஒரு பெரிய பாடம் கிடைக்கும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தின் ரகசியம்.